Hi friends, welcome back to Thirumathisathishillam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், அதை பற்றின ஒரு சின்ன தகவலும், நிறைய பேர் எங்கிட்ட இருக்கிற வேல் பற்றி அதோட அமௌண்ட் பற்றி கேட்டு இருந்தீங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸும் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், அதாவது 2024 மே மாதம் 22ஆம் தேதி வரப்போகிற வைகாசி விசாகம் நாளைக்கு புதன்கிழமை. வைகாசி விசாகம் நேரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் 8 மணிக்கு 8:18க்கு தொடங்குது. நைட்டு பார்த்தீங்கன்னா 7:14க்கு வந்து பௌர்ணமி தொடங்குது. வழக்கம் போல் காலையில் சீக்கிரமாக எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு, ஒருவேளை நம்ம படையல் போடுறதா இருந்தால் படையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றிட்டு முருகர்கிட்ட இருக்கிற விளக்கை ஏற்றி நாம் வைகாசி விசாகம் வழிபாட ஆரம்பிக்கணும். உங்களால் படையல் போட முடியலனா கூட உங்களால் முடிஞ்ச பிரசாதம் அல்லது வெற்றலை அல்லது பாக்கு பழங்கள் வாங்கி வைக்கலாம். ஒரு டம்ளர் பால் வாங்கி வச்சு நாம் கடவுளுக்கு வந்து, அதாவது முருகருக்கு வந்து வழிபாடு செய்யலாம். நாளைக்கு முடிஞ்சால் எல்லாரும் வீட்டில் இருக்கிற விக்கிரகருக்கு, அதாவது முருகரோட விக்கிரகம் இல்லைன்னா வேல் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் செஞ்சு உங்கள் வீட்டில் வந்து சிறப்பாக வைகாசி விசாகம் வழிபாடு செய்யலாம்.
வைகாசி
விசாகம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவர்கள் வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நாள் தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது. அதாவது வைகாசி அந்த நேரம் வந்து முருகருக்கு வந்து நாம் பிறந்த நாளாக நம்ம கும்பிடுறோம், வணங்கிட்டு வரோம். அந்த மாதிரி முருகருக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு, நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செய்வோம், 4 பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வோம்ல, அந்த உதவியை நாம் முருகரை நினச்சிட்டு செஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு இல்லைன்னா 2 பேருக்கு, உங்களால் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு வந்து நீங்கள் உணவோ இல்லைன்னா வந்து பழங்கள் அந்த மாதிரி எதனா பெரியவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு பூஜை செஞ்சதோட பலன் வந்து அதிகமாக 2 மடங்கு வந்து நீங்கள் வந்து யாருக்குன்னா அன்னதானம் நாளைக்கு செய்வதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகரோட நாமத்தை சொல்லி நாளைக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குன்னா அன்னதானம் செஞ்சு உங்கள் வேண்டுதலை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக வந்து கடவுள் நிறைவேற்றி வைப்பார். நிறைய பேர் வந்து நாளைக்கு வைகாசி விசாகம் அன்னைக்கு விரதம் இருப்பீங்க. அந்த விரதத்தன்னைக்கு நீங்கள் அந்த உணவை வந்து தவிர்ப்பீங்க. நீங்கள் சாப்பிட்ற அந்த வேலை வந்து ஒரு வேளையோ 2 வேளையோ, சில பேர் பார்த்தீங்கன்னா அன்று நாள் முழுவதும் வந்து விரதம் இருப்பாங்க. அப்படின்னா அந்த 3 வேளையும் உங்கள் விரத நீங்கள் சாப்பிட்ற அந்த உணவை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து விரதம் இருப்பீங்க. அப்படி நீங்கள் அந்த சாப்பிட்ற உணவை தவிர்க்கிறீங்கள, அந்த உணவை யாருக்குன்னா கொடுத்து உதவுனீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்பவும் நல்லது. அது போல் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் விரதம் இருக்கீங்களோ உங்களோட உணவை மற்றவங்களுக்கு, அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்து தானமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது வந்து முருகருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். முருகருக்கு பிடிச்ச இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கந்தசஷ்டி கவசம் தெரியும். அதனால கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். நிறைய பேர் வந்து இப்போ வந்து வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் விரும்புகிறீங்க. யாரெல்லாம் வேல்மாறல் படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ நாளைக்கு வந்து அதை தொடங்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாளுன்னே சொல்லலாம். யாரெல்லாம் வந்து வேல்மாறல் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படி படிக்க முடியலன்னா அந்த வேல்மாறலை வந்து ஃபோனில் போட்டுட்டு அதை வந்து உட்காந்து ஒரே இடத்துல அமர்ந்து காது கொடுத்து கேளுங்க. அதுவே ரொம்ப நல்லது. எப்போவுமே வழக்கமாக செய்கிற அந்த பூஜையை விட இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது யாருக்குன்னா உணவு கொடுத்து, இல்லைனா வந்து என்னால் வந்து உணவில் யாருக்குமே கொடுக்க முடியாத நிலமையில நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வந்து அவத்திக்கீரை வந்து விற்கும். அதை வந்து மாடுக்கு வந்து தானமாக செய்யுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பூஜையில் வந்து வாழைப்பழம் வைப்போம். அந்த வாழைப்பழத்தை வந்து மாட்டுக்கு வந்து தானமாக கொடுங்க. இது போல் நல்ல விசேஷ நாட்களில் வந்து தானம் செய்வது, அதாவது உணவு தானம் செய்வது வந்து ரொம்பவும் நல்லது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஷக்கோணம் கோலம் போட்டு 6 நெய் விளக்கு ஏற்றி முருகருக்கு வந்து வழிபாடு செய்யலாம். இது வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய பூஜைகள் தான். அதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் பூஜையில் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு தானம் செய்யுங்க. இப்போ வந்து என்கிட்ட இருக்கிற இந்த வெள்ளி கலெக்ஷன்ஸ், வெள்ளி வேலை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வெள்ளி வேல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜிஆர்டியில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். வெள்ளி வேல், இங்கே இருக்கிற வெள்ளி முருகர், அப்புறம் வந்து இந்த வெள்ளி மயில் விளக்கு எல்லாமே நான் வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணேன். முருகர் பார்த்தீங்கன்னா நான் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து வழிபாடு செஞ்சேன். அதாவது 2023 அப்போ வந்து நான் இந்த முருகரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகர் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வேல் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் ஆகுது. என்கிட்ட வந்து முன்னாடியே வந்து பெரிய வேல் இருந்துச்சு. அதாவது அழகுல குத்துவாங்கல்ல அந்த வேல் இருந்துச்சு. அது வந்து ஸ்டாண்டு இல்லை, கீழே வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு இல்லை, அப்படியே அரிசியில் வந்து குத்தி நான் வைப்பேன். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், என்னோட கை விரல் அதிகமாக இருக்கும், உள்ளங்கையோட பெரிய அளவில் இருந்துச்சு. அதனால அதை நான் போட்டுட்டு இந்த வேல் வாங்கினேன். இந்த வேல் பார்த்தீங்கன்னா என்னோட உள்ளங்கை அளவு தான் இருக்கும். உள்ளங்கை அளவு தான் வச்சு வேல் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பெரிய வேல் வச்சு வழிபட்டாலும் பரவாயில்லை, அதில் வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து நீங்கள் குத்தி வச்சிங்கன்னா அது ரொம்ப சிறப்பானது. நான் வாங்கும்போது வெள்ளி 1 கிராம் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் இருந்துச்சு. நான் வாங்கின வேலோட ரேட் பார்த்தீங்கன்னா 1977 ருபீஸ் ஆச்சு.
அப்போ வந்து இதோட பெரிய சைஸ் வேலும் இருந்துச்சு. ஆனால் வந்து நான் அதை வாங்கலை. இந்த சைஸ் வந்து வேல் வந்து ஒரே ஒரு பீஸ் தான் அப்போ இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நான் அப்போ வந்து என்னோடய பழைய வேலை கொடுத்துட்டு இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கினேன். இந்த முருகர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். ஆனால் வந்து இது டி நகர் ஜிஆர்டியில் வாங்கினேன். இது வந்து நான் வந்து நவம்பர் மாதம் கந்தசஷ்டி கவசம் அந்த விரதம் இருக்கிறதுக்காக நான் வாங்கினேன். அப்போயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் தான் இருந்துச்சு. நவம்பர் மந்த்து வாங்குனதுனால அப்பயும் 800 ருபீஸ், அதாவது 80 ரூபா தான் இருந்துச்சு. முருகரோட ரேட் பார்த்தீங்கன்னா நான் வந்து 8340 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதே போல் இந்த ஷக்கோண கோலத்தில் வந்து ஏற்றுற அந்த 6 விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க காட்டுவாங்க நிறைய டிசைன்ஸில். நான் வந்து இது வாங்கினேன். இதிலே ஸ்டாண்டு வச்சும் இருக்குது, அது வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது அகல் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் தான் நான் வாங்கினேன். எல்லாமே வந்து அந்த கிராம்ஸ் வந்து பார்த்து கம்மியாக கேட்டு வாங்குவேன், அதாவது லைட் வெயிட்டில் கேட்டு வாங்குவேன். முருகர் கீழே வந்து ஒரு வெள்ளி டம்ளர் வச்சுருப்பேன். அதோட ரேட் எனக்கு தெரியல, அதை வந்து அம்மா அப்போ வாங்கி கொடுத்தது, அதனால் அது ப்ரைஸ் எனக்கு தெரியல. எப்பவுமே வேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வந்து பச்சரிசி போட்டு அது மேலே தான் வேல் வைக்கணும். அதே போல் வந்து சக்கோண கோலம் போடும்போது அந்த அகல் விளக்கில் அகல் விளக்காட்டும் இது மாதிரி நம்ம வெள்ளி விளக்கு ஏற்றும் போதும் சரி, கண்டிப்பாக நம்ம குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றணும். நான் எப்பவுமே வந்து மலை ஏற்றவே மாட்டேன், அதாவது குளிர வைக்கவே மாட்டேன். தானாக அதுவே வந்து குளிர்ந்துடும். நான் ஏற்றுற விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த திரி வந்து முழுமையாக வந்து குளிர வரைக்கும் நான் விட மாட்டேன். அதாவது தானாகவே மலை ஏறிடும் என்னோட விளக்கு வந்து. நான் இப்படி தான் ஏற்றிட்டு வரேன். அதே போல் அந்த மயில் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா மயில் விளக்கு வந்து அது வந்து 2000 ரூபாய்க்கு வாங்கினேன். அந்த மயில் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் எவ்வளோ நேரம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு முருகர் பக்தர் எல்லாருக்குமே வந்து தெரியும். வேல்மாறல் வந்து ஒரு அரை கிட்ட நம்ம பாராயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஏற்றுற அந்த மயில் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு தான் ஏற்றுவேன். அது போல் நான் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றி வேல்மாறல் கரெக்டாக முடிஞ்சு தீபார்த்தனை காட்டுற வரைக்கும் அந்த வேல் விளக்கு அந்த மயில் விளக்கு வந்து அணையாமல் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். கரெக்டாக நான் கற்பூர தீபார்த்தனைலாம் காட்டி முடிச்சிட்டோன்னு கொஞ்ச நேரம் கழித்து தான் குளிரும். அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் அவ்வளோ நேரம் அது கண்டினியூஸாக எரியும். அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து வேண்டிகிட்டே இருப்பேன், நான் பாடுற வரைக்கும் அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை பார்த்துட்டே தான் நான் வந்து பாடல் வந்து அதை அதாவது வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணுவேன். முருகர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் வெள்ளி பர்ச்சேஸ் சில்வரில் வந்து விக்கிரகம் வாங்குறேன்னா அது வந்து என்கிட்ட இருக்கிற அந்த முருகரை தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். முருகர் வாங்க போகும்போது தான் ஐயப்பா சுவாமியும் பெருமாளும் பத்மாவதி தாயாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அவங்க வாங்கினேன். அவங்களுக்கு வந்து கீழே வந்து தட்டு வச்சுக்கிற மாதிரி வாங்கினேன். அந்த முருகர் வந்து ராசி தான் நிறைய சில்வர் ஐட்டம்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ தான் நான் வந்து முருகர்கிட்டையும் வேலும் அந்த மயில் விளக்கும் அப்புறமா வந்து இந்த அகல் விளக்கு செட்டும் உண்மையான ரேட் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் வந்து நான் சில்வர் ஐட்டம்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து யூடியூப் சேனல் வச்சு எல்லா வீடியோவும் போடுறாங்க. அதாவது சுவாமி முருகரை பற்றின எல்லா வீடியோவும் அவங்க ஷேர் பண்ணிட்டு வராங்க. அவங்க வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. முடிஞ்சால் வந்து அவங்க சேனல்லையும் இந்த வைகாசி விசாகத்தை பற்றியும் நிறைய முருகரை பற்றின தகவலும் அவங்க வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் போய் பாருங்கள். அவங்க அந்த சிஸ்டரோட யூடியூப் சேனலோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ப்ளீஸ் நீங்கள் அவங்க சேனலையும் பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, வெறும் பன்னீர் மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணலாமா, இல்லை வந்து தண்ணி மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். எங்ககிட்ட எந்த பொருளும் இல்லை அபிஷேகத்துக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்ல பியூர் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டரில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் விட்டு அதை வந்து அபிஷேகமாக செய்யுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். நான் எப்போவுமே எல்லா வீடியோவிலும் உங்கள் கூட ஷேர் பண்ணது இது ஒரே ஒரு விஷயத்தை தான். உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு மனப்பூர்வமாக நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இது ஒன்று முக்கியமாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் வந்து இப்போ வந்து புதுசாக இந்த ஃபோட்டோ வாங்கியிருக்கேன். அதாவது முருகர், வள்ளி, தேவானை அம்மா இவங்க 3 பேரும் இருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோ வந்து முருகர் பக்தர்கள் வந்து யார் யாரெல்லாம் முருகரை வணங்குறீங்களோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து இந்த ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க. முருகரை வந்து நாம் தனியாக விக்கிரகமாக இல்லை வந்து ஃபோட்டோவில் வச்சு வழிபாடு செய்கிறத விட இது போல் ஃபோட்டோவில் வள்ளி தேவயானையோட சேர்ந்து நாம் பூஜை செஞ்சுட்டு வந்தால், அந்த ஃபோட்டோவை வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால உங்கள் வீட்டில் வந்து முருகர் வள்ளி தேவயானை ஃபோட்டோ இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து நான் ஃப்ரேமோட வாங்கின ஃபோட்டோ தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாய் தான். இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக முருகரோட தனி சிலையாக நாம் வழிபாடு செய்யறதோட வள்ளி தேவயானையோட சேர்ந்து நாம் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல் வந்து வேல் வச்சு வழிபாடு செஞ்சிங்கன்னா முக்கியமாக வேலுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை சஷ்டி நாட்களில் அவசியமாக வந்து அர்ச்சனை செஞ்சே ஆகணும். வேல் வந்து நாம் எதுக்கு வாங்கி வைக்கிறோன்னா நம்ம பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி வைப்போம். அந்த வேலை வந்து முக்கியமாக நீங்கள் பராமரித்து தான் ஆகணும். அதனால செவ்வாய் அல்லது சஷ்டி நாளில் அர்ச்சனை செய்யுங்க. நிறைய மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அப்படி முடியலன்னா விபூதியால் 108 முறை கூகுளில் போய் 108 முறை வேல் போற்றி அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். வேலுக்கு வந்து நீங்கள் முக்கியமாக வந்து பூஜை செஞ்சே தான் ஆகணும். அதாவது 108 முறை வேலுக்கு வந்து போற்றி சொல்லணும். விபூதி அல்லது பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வேல் மேலே கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சந்தனம் அல்லது மஞ்சள் அந்த நுனி வேலோட நுனி இருக்குல்ல அங்கே வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வேல் வழிபாடு வந்து உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வழிபாடு. அதை வந்து பார்த்து பத்திரமா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வேலுக்குரிய மரியாதையை கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கை அளவுக்கு மேலே அதிகமான அளவு இருக்கிற வேல் வந்து வாங்கி வழிபாடு செய்யாதீங்க. என்னடா பயமுத்துற மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. வேல் வந்து அவ்வளோ முக்கியமானது. வேலுக்குரிய மரியாதையை நாம் கண்டிப்பாக கொடுக்கணும். அதனால அது எவ்வளோ நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். வேல் வந்து முருகருக்கு எப்படி வந்தது அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வரலாறு தெரியும். அம்மையும் அப்பனும் சேர்ந்து வந்து முருகருக்கு வந்து அந்த வேலை தந்தாங்க. அப்படிப்பட்ட வேலை நாம் எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லையா? அதனால் வேலுக்குரிய மரியாதையை செஞ்சு வேல் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும். நாளைக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் வைகாசி விசாகம். அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.